காளையார்கோவில் அருகே காவல் சார்பு ஆய்வாளரை வெட்டிவிட்டு தப்பி ஓட முயன்ற ரவுடியை போலீசார் சுட்டுப்பிடித்தனர். சிவகங்கை மாவட்டம் கச்சகநத்தம் கிராமத்தைச் சேர்ந்த அகிலன் கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு மூன்று பேரை வெட்டி படுகொலை செய்யப்பட்ட வழக்கில் குற்றவாளியாக சேர்க்கப்பட்டார். இவர் மீது ஐந்து கொலை வழக்குகள் உட்பட பதினெட்டு வழக்குகள் நிலுவையில் உள்ளதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் காளையார்கோவில் அருகே கஞ்சா கடத்தப்படுவதாக கிடைத்த தகவலின் பேரில் காவல் ஆய்வாளர் ஆடிவேல் மற்றும் சார்பு ஆய்வாளர் குகன் தலைமையிலான காவல்துறையினர் வாகன சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது அவ்வழியாக காரில் வந்த அகிலன் சார்பு ஆய்வாளர் குகனை அரிவாளால் வெட்டிவிட்டு தப்பி ஓட முயன்றார். இதையடுத்து சுதாரித்துக் கொண்ட காவல் ஆய்வாளர் ஆடிவேல் அகிலனின் வலது காலில் துப்பாக்கியால் சுட்டுப்பிடித்தார். இந்த சம்பவத்தில் காயமடைந்த சார்பு ஆய்வாளருக்கும் ரவிடி அகிலனுக்கும் சிவகங்கை அரசு மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது.